டுமாரோ இரவு ஏழு மணிக்கு நம்ம சென்னை கோட்டையில் வந்துட்டு பஞ்சாப் இதுவரை நம்ம சென்னை மண்ணில் ஒரு மூணு முறை வின் பண்ணியிருக்காங்க. பட் இந்த முறை அவங்கள நம்ம வின் பண்ணோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு பிளே ஆஃப் வந்துட்டு குவாலிஃபைடுங்க. பன்னெண்டு பாயிண்ட்டு ஒரு நல்ல ரன் ரேட்டில் வின் பண்ணாங்கன்னா, இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நல்ல அட்வான்டேஜில் சிஎஸ்கே ஒரு முக்கியமான ஸ்லாட்டை பிடிப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, அதாவது நிழல் மறைந்து நிஜா புயல் உருவாயிருக்கு, அதாவது நிஜ புயல் உருவாயிருக்கு என்றே சொல்லலாங்க. இவருக்கு நேற்று ஆள்காட்டி விரல்னு சொன்னாங்க, தம்ஸ்அப் விரலில் வந்துட்டு மிகப்பெரிய இன்ஜுரி ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு. ஓகேவா, அதாவது இதோட அவர் விளையாண்டார்னா மிகப்பெரிய லெவலில் இன்ஜுரி ஆகக்கூடுமாமா. அதனால் இந்த மேட்ச் வந்துட்டு நீங்கள் பெஞ்சில் இருங்கன்னு பிசியோதெரப்பி மெடிக்கல் ரிப்போர்ட் வந்துட்டு சொல்லியிருக்கிறதாகவும், இந்த நிலையில நிழல் வந்துட்டு மறைந்து விட்டது, நிஜ புயல் உருவாகி விட்டது. அதாவது சிஎஸ்கே டீமோட ஒரிஜினல் கேப்டன், பிராண்ட் கேப்டன் நம்ம எம்எஸ் dhoni தாங்க. கேப்டன்னாலே வந்துட்டு நம்ம தலை dhoni தான். ஓகேவா, பட் அவர் கைக்கு மீண்டும் கேப்டன்சி வந்திருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாட் இல்லைன்னா dhoni தான் வந்துட்டு கேப்டன்சியை எடுத்திருக்காரு. ஓகேவா, இந்த ஒரு செய்தியே போதும் பஞ்சாபுக்கு வந்துட்டு அல்லு விட்டுருக்குங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கன்வெர்ட் பண்றேன். மேலும் சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் ஒரு மூணு சேஞ்ச் அதிகாரப்பூர்வமாக நடந்திருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு பதிலாக யார் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்திருக்காங்க. சேம் டைம் சில முடிவுகளை வந்துட்டு மாற்றி அமைச்சிருக்காங்க. அந்த மாற்றங்களை வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஒன்னே ஒன்று தலைக்கிட்ட ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேங்க. அதாவது ரமணா படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கேப்டன் நடிச்ச படம். அதுல ஒரு செம்ம டைலாக் இருக்கும், எங்கள் அப்பா வலி தாங்க மாட்டார் கேப்டன், வலி இல்லாமல் கொன்றுங்க கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு போவார் பார்த்தீங்களா. அந்த சீன் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு பதினேழு வருஷமாக பஞ்சாப்பை நம்பி நம்பி சிந்தா சில்க்கு மாதிரி கும்முன்னு இருந்தாங்க. இப்போ தேஞ்சு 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 செருப்போட தோல் மாதிரி போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. அதனால வந்துட்டு அந்த பட டைலாக் மாதிரி தலை, அதாவது பிரீத்தியை பார்த்து செய்யுங்க, வலிக்காமல் செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த ரகானே இந்த சிறுவண்டுகிட்ட தான் சீரி பாய்வாப்பில், நீ சீரி பாயாமல் எப்பயும் போல உன் விளையாட்டை விளையாண்டுட்டு போனால் போதுங்க. ஓகே, இப்போ மெயினான மேட்ருக்குள்ளே வந்துடலாம். பிளேயிங் லெவலில் வந்துட்டு ஒரு முக்கியமான மாற்றங்கள் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அந்த மாற்றம் என்னன்னா, மொயின் அலி எதுக்கு இருக்காரு, ஏன் இருக்காருன்னு அவருக்கே தெரியல. ஏன்னா dhoniக்கு அவரை பிடிக்கல. ஓகேவா, அதுதான் ஒரு காரணம். அதற்கு நீங்கள் பாசிட்டிவ் சீசன் போனீங்கன்னா தெரியுங்க, டைம் வேஸ்ட் ஆயிரும். ஓகேவா, ஒரு ஃபீல்டிங்கில் மிஸ் பண்ணியிருப்பாரு. dhoni வந்துட்டு கடுமையாக கோவப்பட்டிருப்பாருங்க. என்ன பி ஃபார்த்தில் திட்டல, அவ்வளோதான். அதுலேருந்தே dhoniக்கு வந்துட்டு மொயின் அலியை பிடிக்கவே இல்லை. மொயின் அலியை சும்மா எடுத்து அவரை யூஸ் பண்ண மாட்டாரு, செம்மையாக பழி வாங்குறாரு. ஓகேவா, அது எல்லாருக்குமே தெரியும். ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளே கொண்டு வந்தாலும் அவரை யூஸ் பண்ண மாட்டார். ஓகேவா, ஜடேஜாவை கம்பேர் பண்ணும்போது, ரகானேவை கம்பேர் பண்ணும்போது மொயின் அலி செம்ம பிளேயருங்க. அதாவது தொடக்க வீரருங்கன்னா பிரித்து விட்டுருவாப்புல, ஏதோ பழி வாங்குறாங்க. ஓகேவா, சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக dhoni கேப்டன்சியில் ஒரு முக்கியமான பிளேயர் எடுத்திருக்காரு. ஏன்னா அவர் தான் கான்வேவ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக ஒருத்தர் எடுத்தாருங்க, கிளீசன். கிளீசன் வந்துட்டு மொயின் அலிக்கு பதிலாக ப்ளே பண்ண போறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா, அதாவது ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பதிலாக சாயிக் ரசீத், அப்படி இல்லைன்னா இவருங்க நிசாத் நிசாந்த் சிந்து, இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஓப்பனிங் ஆப்ஷன் கிடைக்க போதாமாம். மற்றபடி வந்துட்டு சேம் பிளேயிங் லெவன் தான்.